நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் பதிமூன்று. நதியும் நாகரிகமும். இளைய நம்பி கழற்சிங்கனை ஏறிட்டு நோக்கி மறுமொழி கூறினான். கழற்சிங்கா, உன் ஒருவனுடைய வில் மட்டுமில்லை, இன்னும் பல்லாயிரம் வில்கள் நாணேற்றப்பட்ட பின்னே நீ நினைக்கிற போர்க்களம் உருவாகும். அதுவரை நிதானமும் அடக்கமுமே நமக்கு வேண்டும். போர்க்களத்தை உருவாக்கி விடுவது சுலபம். ஆனால் தன்னை போதுமான அளவு ஆயத்தப்படுத்தி கொள்ளாத பகுதியிலிருந்து போர்க்களத்தை உருவாக்க சொல்லி வேண்டும். குரல் முதலில் எழக்கூடாது. நாம் இன்னும் அஞ்சாத வாசத்தில் தான் இருக்கிறோம் என்பதையும் நீ மறந்துவிடாதே. மறந்து விடவில்லை என்றாலும் அஞ்ஞாத வாசமே நம்முடைய முடிவான குறிக்கோளும் பயனுமில்லை. எதிரிகள் நம் கண் காண வளர்ந்து வருகிறார்கள், உயர்ந்து வருகிறார்கள். நம்முடைய எதிரிகள் வளர்வதும் உயர்வதும் கூட நல்லதுதான். ஏனென்றால் அவர்கள் தோல்வியடைந்து கீழே விழும் போது குறைந்த உயரத்திலிருந்து விழக்கூடாது. இறுதியில் தோற்று கீழே விழும் போது நிர்மூலமாகி விடுகிற அளவு பெரிய உயரத்திலிருந்து விழுவதற்கு ஏற்ற அத்துணை உயரத்திற்கு அவர்களை விட்டு விடுவதும் அரச தந்திரங்களில் ஒன்றுதான். அடிப்படை இல்லாத வளர்ச்சிகளையும் உயரங்களையும் அவை தாமாகவே விழுகிறவரை காத்திருந்து பார்ப்பதற்கு நமக்குத்தான் ஓரளவு பொறுமை வேண்டும். இந்த உயரத்திற்கு அடிப்படை இல்லை போலிருக்கிறதே என்று நம் எதிரிகளே புரிந்து கொண்டு அடிப்படையை பலப்படுத்தி திருத்தி கொள்ள முடிகிறாற்போல் அது குறைவான உயரத்தில் இருக்கும் போது நாம் குறுக்கிட்டு அவர்களை எதிர்த்து விடக்கூடாது. மிகவும் பல்லாண்டு காலமாக அடிமைப்பட்டு விட்டோம் நாம். பொறுமைக்கும் ஓர் எல்லை உண்டு. நியாயம்தான். அதை நம்மை விட நம்முடைய வழி காட்டியான பெரியவர் மதுராபதி வித்தகர் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அவரே அடக்கமாகவும் பொறுமையாகவும் இருப்பதிலிருந்துதான் இப்படியும் ஒரு தந்திரம் இருக்கிறது என்பதையே நான் உணர முடிந்தது. காலம் கணிகிறவரை நமது விருப்புக்களை விட வெறுப்புக்களைத்தான் அதிகம் மறைத்து வைத்து கொள்ள வேண்டும் போலிருக்கிறது. இப்படி இளைய நம்பி கூறிய விளக்கம் அவர்களுக்கு தெளிவாக புரிந்ததன் காரணமாக அவர்களும் மன அமைதி அடைந்தனர். அதன் பின் மூன்று நான்கு நாழிகை வரை தான் அறிய வேண்டிய பல செய்திகளை அவர்களிடமிருந்து விளக்கமாகவும் முழுமையாகவும் அறிந்து கொண்டான். அவன் அந்த வேளையில் அழகன் பெருமாள் அவர்களோடு இல்லை. பின்புறம் வையை படித்துறையில் நீராடுவதற்கு போய்விட்டான். அவன் திரும்பி வந்த பின்பு அவனிடமும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு அப்புறம் தான் நீராடச் செல்ல வேண்டும் என்று காத்திருந்தான் இளைய நம்பி. அவ்வாறு காத்திருந்த சமயத்தில் அங்கிருந்த ஒவ்வொருவரையும் பற்றி அவனால் நன்றாக அறிய முடிந்தது.
யாழுக்கு நரம்பு பின்னிக் கொண்டிருந்தவன் பெயர் காரி என்றும் அவன் யாழ் வல்லுனனாக நகரில் கலந்து பழகி ஒற்றறிகின்றான் என்றும் தெரிந்தது. வாளை தீட்டி கூர்மைப்படுத்தி கொண்டிருந்தவன் தேனூர் மாந்திரீகன் செங்கணான் என்றும் அவன் மாந்திரீகனாக நகரில் கலந்து பழகி ஒற்றறிகிறான் என்றும் பூத்தொடுத்து கொண்டிருந்தவன் பெயர் சாத்தன் என்றும் அவன் மாலை தொடுப்பவனாக அகநகரில் கலந்து ஊடுருவியிருக்கிறான் என்றும் அறிய முடிந்தது. செம்பஞ்சு குழம்பு குழைத்து கொண்டிருந்தவனை அவனுடைய உருவத்தின் காரணமாகவோ என்னவோ குரலன் என்று அழைத்தார்கள் அங்கிருந்தவர்கள். அவன் சந்தனம் அரைப்பவனாக நகரில் கலந்திருந்தான். நகரில் இருக்கும் பாண்டிய நாட்டு மக்களின் கருத்தை களப்பிரர்களுக்கு எதிராக திரும்புவதில் கழற்சிங்கன் உட்பட இவர்கள் ஐவரும் நாளுக்கு நாள் வெற்றியடைந்து வருவதாக தெரிந்தது. மதுரை மாநகர மக்களுக்கு களப்பிரர் ஆட்சியில் வெறுப்பு வளர வளர இவர்கள் செயல்களும் வளர்ந்து கொண்டிருந்தன. களப்பிரர்களிடமிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்ற உணர்வு நெருப்பாய் கனிந்து கொண்டிருந்தது என்பதை இந்த நண்பர்களிடமிருந்து புரிந்து கொள்ள முடிந்தது. உபவனத்திலிருந்து அகநகரில் வெள்ளியம்பலத்திற்கு இரகசியமான நிலவறை வழி ஒன்று இருப்பதை இவர்கள் வேண்டும் போதெல்லாம் பயன்படுத்தி வந்தார்கள் என்பதையும், நகருக்கு உள்ளேயும் புறநகரிலும் சுற்று புறத்து சிற்றூர்களிலும் தங்கள் காரியங்களுக்கு பயன்படும் நண்பர்களை பெருக்கியிருந்தார்கள் என்பதையும் கூட இளைய நம்பி அறிந்து கொண்டான். கோநகருக்கும் பெரியவர் மதுராபதி வித்தகரின் ஆணையும் ஆசியும் பெற்ற சிலர் இப்படி முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பதை கழற்சிங்கன் சொன்னான். அழகன் பெருமாள் நீராடி விட்டு வந்ததும் பொதுவாக இளைய நம்பிக்கு அவன் ஓர் எச்சரிக்கை செய்தான். ஐயா, வழக்கமாக இந்த உபவன பகுதிக்கு களப்பிரர்களின் பூதபயங்கர படையினரோ பிறரோ சோதனைக்கு வருவதில்லை. எதற்கும் புதியவராகிய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தோற்றத்திலும் நடை உடை பாவனைகளிலும் பாண்டிய நாட்டின் தொலை தூரத்து ஊரிலிருந்து வரும் ஒருவருடைய சாயல் உங்களிடம் தென்படுகிறது. யாராவது ஐயப்பாட்டோடு வினவினால், நான் அழகன் பெருமாள் மாறனின் உறவினன், அவிட்ட நாள் விழா பார்க்க வந்தேன் என்று சொல்லிக் கொள்ளுவது உங்களுக்கு நல்லது. அப்படியே சொல்லிக் கொள்வேன். இந்த சூழ்நிலை பழகுகிற வரை சில நாட்களுக்கு அப்படி கூறிக்கொள்ள வேண்டியது அவசியம்தான் அழகன் பெருமாள் என்று இளைய நம்பியும் அவன் கூறியதில் இருந்த நல்லெண்ணத்தை ஒப்புக்கொண்டு இணங்கினான். நீராடச் செல்லுவதற்கு முன் இளைய நம்பி அழகன் பெருமாளிடம் கேட்டான்.
கொற்கை துறைமுகத்துக்கு வரவேண்டிய சோனகர் நாட்டு குதிரை கப்பல் என்று கரையடையப் போகிறது. கப்பலில் இருந்து குதிரைகளை தலைநகருக்கு கொண்டு வர எப்படி ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்? எவ்வளவு களப்பிர பாதுகாப்பு வீரர்கள் குதிரைகளோடு உடன் வருவார்கள்? அழகன் பெருமாள் இதற்கு உடனே மறுமொழி கூறவில்லை. சிறிது சிந்தனைக்கும் தயக்கத்துக்கும் பின், நீங்களும் நீராடி பசியாறிய பின் அவற்றை தெரிந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்யலாம். இரவெல்லாம் வெள்ளியம்பலத்தில் காத்து கிடந்தும் நிலவரையில் நடந்தும் களைத்திருக்கிறீர்கள். முதலில் நீராடி பசியாருங்கள் என்றான் அவன். இளைய நம்பி அந்த மண்டபத்தின் பின் பகுதிக்கு சென்று வையை படித்துறையில் இறங்கிய போது மண்டப புறங்கடையில் இருந்த தாழம்புதரை ஒட்டி சிறிய படகு ஒன்று கட்டப்பட்டிருந்ததை கண்டான். அந்த அதிகாலை வேளையில் வையை மிக அழகாக தோன்றினாள். நீர் பாயும் ஓசை நல்லகுடி பிறப்புள்ள பெணொருத்தி அடக்கம் மீறாமல் நாணி நகைப்பது போல் ஒலித்து கொண்டிருந்தது. நெடுந்துவாரத்திற்கு நெடுந்தூரம் மறு கரைவரை தெரிந்த அந்த நீர்ப்பரப்பை காண்பதில் அளவற்ற ஆனந்தத்தை உணர முடிந்தது. மதுரை மாநகரில் புகழ்பெற்ற திருமருத முன்துறை அருகில் இருந்ததாலோ என்னவோ அந்த பகுதியின் வையை கரை சொல்ல முடியாத வசீகரமும் வனப்பும் நிறைந்து காட்சியளித்தது. பாண்டிய மரபின் கீர்த்திமிக்க பல அரசர்களின் காலத்தை எல்லாம் இதன் கரைகள் கண்டிருக்கின்றன. வரலாற்றில் நிலைத்து நின்று மணக்கும் தமிழ் புலவர்களின் சங்கங்களை இதன் கரைகள் பெற்றிருந்தன. ஓர் இணையற்ற நாகரிகம் செழித்து வளர்ந்ததற்கு இந்த நதியும் ஒரு சாட்சி என்று நெஞ்சுருக நினைத்த போது அந்த நாகரிகத்தை இன்று அந்நியர்களாகிய களப்பிரர்கள் அடிமைப்படுத்தியிருக்கிறார்கள் என்னும் நிகழ்கால உண்மையும் சேர்ந்தே இளைய நம்பிக்கு நினைவு வந்தது. அந்த வினாடிகளில் மயிர்கால்கள் குத்திட்டு நிற்க பாதாதி கேச பரியந்தம் ஒரு புனிதமான சிலிர்ப்பை உணர்ந்தான் அவன். நெஞ்சில் மூல நெருப்பாக ஏதோ ஒரு கனல் சூடேறினாற் போலிருந்தது. தனி மண் மட்டுமே ஒரு நாகரிகத்தையோ வரலாற்றையோ படைத்துவிட முடியாது. அந்த மண்ணில் ஓடும் நதியும் விளையும் பொருள்களும் அந்த மண்ணையும் நீரையும் கலந்து வளரும் பயிர்களும் அவற்றால் உயிர் வாழும் மக்களும் சேர்ந்தே ஒரு நாகரிகத்தை படைக்கிறார்கள். நீரில்லாத மண்ணுக்கு மனமில்லை, நாகரிகமில்லை. அந்த வகையில் பல்லாயிரங்காலமாக பாண்டிய நாட்டு நாகரிகத்தை செவிலி தாயாக இருந்து புரந்து வரும் இந்த நதியை மார்பளவு நீரில் நின்று கைகூப்பி தொழ வேண்டும் போல் ஒரு பக்தி உணர்வு அவனுள் சுரந்தது. அவன் தொழுதான், போற்றினான். சேரர் நாகரிகத்தை பேரியாரும் ஒன்று, சோழர் நாகரிகத்தை காவிரியும் உருவாக்கியது போல் எங்கள் தமிழக பாண்டி நாகரிகத்தின் தாயாகிய வையையே, உன் அலைக்கரங்களால் நீ என்னை தழுவும் போது தாயின் மடியில் குழந்தை போல் நான் தனியானதோர் இன்பத்தை அடைகிறேன் என்று நினைத்தான் அவன்.
நீராடி வந்த இளைய நம்பிக்கு மாற்றுடையாக மதுரையின் கைவினை திறம் வாய்ந்த காருக வினைஞர் இரண்டு நெய்த ஆடைகளை அளித்தான் அழகன் பெருமாள். பாண்டி நாட்டின் புகழ் பெற்ற உணவாகிய ஆவியில் வெந்த தீஞ்சுவை பிட்டும் உறைந்த நெய் போல் சுவையுடையதாகிய திருநெய்க்கதலி என்னும் வாழை விசேடத்தைச் சேர்ந்த கதலி கனிகளையும் உண்ணக் கொடுத்து அழகன் பெருமாளும் நண்பர்களும் இளைய நம்பியை உபசரித்தனர். அவன் பசியாறிய பின் அவர்களும் பசியாறினர். சிறிது நேரத்தில் அழகன் பெருமாளையும் செம்பஞ்சு குழம்பு குழைக்கும் குரலனையும் தவிர மற்றவர்கள் ஒவ்வொருவராக விடை பெற்று கொண்டு நகருக்குள் புறப்பட்டு போய்விட்டனர். அழகன் பெருமாளிடம் மீண்டும் குதிரை கப்பல் துறையடைவது பற்றிய விவரங்களை கேட்டான் இளைய நம்பி. போகலாம், அதை தெரிந்து கொள்ளவே இப்போது நாம் புறப்படுகிறோம் என்று கூறி தோளில் பூக்குடலையோடும் கையில் செம்பஞ்சு குழம்பு நிரம்பிய ஒரு பேழையோடும் ஆயத்தமாக இருந்த குரலனையும் உடன் அழைத்து கொண்டு எழுந்தான் அழகன் பெருமாள். இப்போது நாம் எங்கே போகிறோம் அழகன் பெருமாள்? கணிகை மாளிகைக்கு. அவர்களோடு இளைய நம்பியும் உடனெழுந்து புறப்பட்டான். என்றாலும் ஓர் அரசியல் அந்தரங்கம் பற்றிய செய்திகளை அழகின் மயக்க உலகமாகிய கணிகையர் மாளிகையில் இருந்து எப்படி அறியப் போகிறான் இவன் என்ற வினாவே இளைய நம்பியின் உள்ளத்தில் நிறைந்திருந்தது. அப்போது இன்று பெரியாறு நெசவாளிகள்.